நம்ம கடை வந்து சோபியா ரெடிமேட் சார். அதாவது பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ஐட்டம்ஸில் வந்து ஃபுல்லாக ஷோரூம் ஐட்டம். நம்ம பர்ச்சேஸ் ஃபுல்லாக டைரக்ட் பர்ச்சேஸு. அஹமதாபாத்து, டெல்லி, கல்கட்டா, பாம்பே ஃபுல்லாகவே டைரக்ட் தான். நாங்கள் இப்போ வந்து உங்களுக்கு குவாலிட்டியான ஐட்டம் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணி விற்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷோரூம் ஐட்டத்தோட இந்த பீஸை பாருங்கள். இதோட ரேட்டு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 210 ரூபா. நீங்கள் ஷோரூமில் போனீங்கன்னா இதே பீஸ் வந்து 400 ரூபா வாங்கலாம். அந்த மாதிரி ரேட்டு உள்ளது வந்து நான் 210 ரூபாய்க்கு உங்களுக்கு தரேன்.
ஹோல்சேல் வந்து மினிமம் எவ்வளோ வாங்கணும்?
சரிங்களா? ஹோல்சேல் ரேட்டு தான் சார். அதே மாதிரி மினிமம் குறைஞ்சது வந்து நீங்கள் 3000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பாருங்கள். இல்லைன்னு சொன்னாக்கா நீங்கள் பார்க்கறது வேஸ்ட்டு. எனக்கு கேட்டால் நான் வந்து குவாலிட்டி ஐட்டம் மட்டும் தான் மெயின்டைன் பண்ணுறேன். அதே மாதிரி பர்ச்சேஸ் பூராமே டைரக்ட் பர்ச்சேஸ். இந்த ஆன்லைனில் ஆர்டர் போடுறோம், நம்ம அங்கேருந்து வாங்கி விற்கிறோம், அந்த மாதிரிலாம் கிடையாது சார். நீங்கள் நேரடியாக வாங்க, நேரடியாக வந்து பாருங்கள். குறைஞ்சது பர்ச்சேஸ் வந்து 3000 ரூபாய் இருந்தால் மட்டுமே இந்த பர்ச்சேஸுக்கு உங்களுக்கு ஓகே பாருங்க.
ஆன்லைனாலும் சரி, நேரில் வந்தாலும்.
நேரில் வந்தாலும் சரி. அதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் காட்டுங்க, எனக்கு இந்த மாடல் காட்டுங்க, அந்த மாடல் காட்டுங்க, அப்புறம் நீங்கள் அதுவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி நம்மகிட்ட கிடையாது. ஒரேடியாக நீங்கள் நேரடியாக வந்து ஒரு டைம் பார்த்துட்டு எனக்கு அடுத்த டைம் வந்துன்னா அந்த கஸ்டமர் தெரிஞ்சிடும். அந்த கஸ்டமர் கேட்பாங்க, எடுத்துகிட்டு போவாங்க, அந்த மாதிரி குவாலிட்டி பிடிக்கும். இது நீங்கள் 210 ரூபா. இது பார்த்து வந்து ஃப்ராக்கு. இதோட ரேட்டு 135 ரூபா. இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 வெரைட்டிஸ் கிடைக்கும் சார். இதோட ரேட்டு வந்து 285 ரூபா. நீங்களே பார்த்துக்கோங்க.
அதாவது இந்த சைஸ் வந்து 200.
எந்த சைஸ் சார்? ஒன்லி 20 சைஸு. இது வந்து 285 ரூபா. இந்த ஃப்ராக்கு எல்லா சைஸும் கிடைக்கும் சார்.
சின்ன சைஸ் பெரிய சைஸ் கிடைக்கும் அதில்.
நான் வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆனால் ரேட்டு மாறும்.
இதோட ரேட்டு மாறும். இதோட ரேட்டு 105 ரூபா. வந்து பாபா சூட் சார். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா. சைஸ் 16 18லேருந்து ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து சைஸுக்கு 20 ரூபா என்கரேஜ் போயிட்டே இருக்கும். இது ஜென்ஸுக்கு குவாலிட்டி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, நேராக வந்து பார்த்துக்கோங்க. இது சைஸ் வந்து எம்மில் ஸ்டார்ட் ஆகும். M, L, XL, XXL வரைக்கும் ஒரே ரேட்டு தான் சார். ரேட்டு வந்து 200 ரூபா தான் ரேட்டு. இது உங்களுக்கு துணி பார்த்துக்கோங்க, அப்படியே குவாலிட்டியாக இருக்கும். அதே சட்டை தான் சார். இதே சட்டையும் அதே 200 ரூபா தான். பாலிஷ்லாம் கிடையாது சார். ஒன்லி காட்டன் மட்டும்தான். அதிலே ப்ளைன் எல்லாமே சைஸ் வந்து M, L, XL, XXL எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான் சார். ஆவரேஜ் ரேட் வந்து உங்களுக்கு 200 ரூபா. உங்களுக்கு போகிறது ரீசனாக போயிட்டு இருக்கு உங்களுக்கு பட்டுப்பாவாடை சட்டை. இது வந்து பெட்டி கோடோட வந்துடும் சார். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 26 வரைக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 320 ரூபா. அடுத்து வந்து உங்களுக்கு 50 ரூபா டிஃப்ரெண்ட் ஆகிட்டு போகும் இதில். அடுத்து வந்து வேஷ்டி ஷர்ட் இருக்குது. சைஸ் 1 to 5. இதில் பார்த்தீங்கன்னா 1 to 5 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 250 ரூபா. 6 to 10 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா. இதான் சார் ரேட் இதில். இப்போ நான் வேஷ்டி சட்டை பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அந்த வேஷ்டி சட்டையோட இந்த வந்து செயின், பிரேஸ்லெட்டு, கண்ணாடி, இது வந்து பாக்ஸ் அப்படியே செட்டோட தான் சார் வரும் உங்களுக்கு. சார் நம்ம கடை பார்த்தீங்கன்னா சோபியா ரெடிமேடு. இது வந்து நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கீழவாசலில் வாசன் டிஃபன் ரூம். கீழவாசலில் நீங்கள் இறங்கிட்டு வாசன் டிஃபன் ரூம் எங்கே இருக்குன்னு கேட்டால் போதும். அதுலேருந்து மகால் போகிற வழியில் ஃபஸ்ட்டு சந்து சார், Gurusady சந்துன்னு இருக்கும். அந்த சந்தில் ஃபஸ்ட்டு கடை, டீ கடை பக்கத்துலேயே ஓட்டின மாதிரி இருக்கும். லேண்ட்லைன்லாம் உங்களுக்கு போட்டுறேன். நீங்கள் வந்து நேரடியாக வாங்க, நேரடியாக வந்து பார்த்து ஆதரவு கொடுங்க.